Guru Channel நேயர்களுக்கு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இந்த வரிசையிலே சிவனுடைய கருணைக்கு பாத்திரமான அடியவர்களையும் அவர்கள் சிவனுக்கும் சிவனடியார்களுக்கும் புரிந்த பெருந்தொண்டினையும் அவர்களது பெருமையையும் தொண்டினையும் வெளிக்கொணரும் வண்ணமாக சிவபெருமான் தனது பெருங்கருணையினாலே அவர்கள் ஒரு சோதனைகளை நிகழ்த்தி அந்த சோதனைகள் அவர்கள் எந்த விதமான தயக்கமும் மயக்கமும் இன்றி தாண்டி வந்து இறைவனுடைய அருளுக்கு முழுமையான பாத்திரமானவர்களுடைய வரலாறுகளை சொல்லி வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்று நாம் ஒரு வரலாற்றை காண இருக்கின்றோம். அது வந்து மனுநீதி சோழன் என்பவருடைய என்ற ஒரு அடியாருடைய வரலாறு. உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழகத்திலே திருவாரூர் என்பது பிறக்க முக்தி தரும் தலம். திருவாரூரில் பிறந்துட்டாலே மறுபிறவி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த சிவத்தலமாக அங்கே திகழ்ந்து வருகின்றது. அந்த ஆலயத்திலே புற்றிடங்கொண்டார் என்ற பெயரிலும் வீதி விடங்கர் என்ற பெயரிலும் சிவபெருமான் குடிகொண்டு காட்சியளித்து அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். அந்த கோவிலில் திருமகளே வந்து வழிபட்ட தலமாகையால் அந்த அம்பாளுக்கு பேர் வந்து கமலாம்பிகை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கமலாலயம் அப்படின்னு அந்த கோயிலை சொல்லுவாங்க. அந்த கமல அந்த குளம்னு அந்த குளத்துக்கும் அந்த பேரை சொல்லுவாங்க. அது மாதிரி அவ்வளவு சிறப்பு பெற்ற ஊர். அந்த ஊருக்கு மேலும் ஒரு சிறப்பு ஒன்று உண்டென்று சொன்னால், அந்த ஊரிலே உள்ள அந்த தியாகவிடங்க பெருமானுடைய கோவிலில் தான் திருத்தொண்டத்தொகையை வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாசிரியன் மண்டபத்திற்கு முன்பாக உட்கார்ந்து அருளினார். அவ்வளவு ஒரு பெயர் பெற்ற ஒரு சிவத்தலமாகும். அந்த ஊரை வந்து மனுநீதி சோழர் என்ற மன்னர் ஆண்டு வந்து கொண்டிருக்கின்றார். சோழ மரபிலே அந்த சூரிய குலத்திலே உதித்து நீதி நெறி த தவறாது இறைவனுடைய கருணைக்கு எவ்வாறு நடந்து கொள்ளணுமோ அவ்வாறு ஒரு சிறந்த ஆட்சி அந்த மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார். அவர் சிறப்பை சொல்லும்போது சொல்கிறாங்க, அவர் வந்து கொடுத்து சிவந்த கரங்களையும் நினைத்து சிவந்த நெஞ்சினையும் கொண்டவர். அந்த மனுநீதி சோழன் மன்னன் என்பவர் சூரிய குலத்திலே உதித்து அந்த குலத்திற்கேற்ப பெருமையையும் கொடுத்து சிவந்த கரங்களையும் அந்த அறநெறியை நினைத்து சிவந்த நெஞ்சினையும் சிவனுடைய கருணாகடாட்சத்தை நினைத்து சிவந்த மனத்தினையும் கொண்டவர். அவர் வந்து தனது மக்களுக்கு எந்த வகையிலும் நீதி குறைவு ஏற்று ஏற்பட்டுவிடக்கூடாது, நீதி குறைவு மட்டுமல்ல, அந்த மக்கள் வந்து எந்த சிறு துன்பத்துக்கும் ஆளாகிவிடக்கூடாது என்பதிலே மிகுந்த ஒரு குறிப்புடன் இருந்தவர். அவ்வாறு வந்து உலகமே போற்றுமுன்னா அந்த திருவாரூரை மிக உன்னதமான முறையில் ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு வந்து ஒரு சிறு குறையும் இருக்கின்றது. சிறு குறை என்று சொல்ல முடியாது, அது பெருங்குறை. அந்த மன்னருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை.
அவர் என்ன நினைக்கிறார்னா, நமக்கு பின்பு இந்த நாட்டை நல்ல முறையில் ஆள்வதற்கு நாம் ஒரு மன்னனை கொடுத்து இந்த பிறவியை முடிக்கவில்லை என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய பாவமாக அமையுமே அப்படி ரொம்ப மனம் கலங்குறார். மனம் கலங்கி அப்புறம் மனைவியோடு போய் இறைவன்கிட்ட போய் முறையிடுறார். அந்த புற்றிடங்கொண்டாரை போய் பணிந்து எங்களுக்கு வந்து ஒரு குழந்தை செல்வத்தை நீங்கள் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பல யாகங்களையும் யோகங்களையும் ஹோமங்களையும் புரிந்து மக்களுக்கு வந்து அன்னதானம் வாரி வழங்கி அவர்களுக்கு வேண்டியவற்றெல்லாம் செய்து எல்லா நாட்டில் உள்ள அத்தனை மன்னர் மக்களுடைய மனமும் குளிர வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் நல்லதெல்லாம் செய்கிறார். ஏன்னா தனக்கு ஒரு குழந்தை செல்வம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக. இந்த மாதிரி இவருடைய மிகுந்த பக்தியையும் ஒரு நேர்மை திறத்தையும் இவருடைய ஆட்சி திறத்தையும் இறைவன் வந்து பார்த்து ரொம்ப மன மகிழ்ச்சி அடைந்து இறைவன் தன்னுடைய அருள் கருணையினால் அவருக்கு வந்து ஒரு ஆண் மகவை வந்து கொடுக்குறார். அந்த ஆண் மகு அது எவ்வளோ ஒரு இறைவனுடைய அருளால் வந்து அவதரிக்கக்கூடிய குழந்தை எப்படி இருக்கும், அதற்குரிய அத்தனை இலக்கணையும் இலக்கணங்களையும் கொண்டிருக்கிறது. அந்த குழந்தைக்கு வந்து கல்வி கற்பிக்கக்கூடிய வயசு வந்த உடனே அதற்கு வந்து அனைத்து கல்வியுடைய தர்க்க சாஸ்திரம், வானியல் சாஸ்திரம், கணித சாஸ்திரம், அடுத்தபடியாக வந்து இந்த ஆன்மீக சம்ம தொடர்பான அந்த ஆகமங்கள், நியதிகள், முறைகள், ஆட்சி முறைகள் அத்தனையும் வந்து அவர்களுக்கு பல்வேறு ஆச்சாரியர்கள் வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த குழந்தை அத்தனையிலையும் தேர்ந்து தெளிந்து ஒரு மிகச்சிறந்த அறிவாளியாக வளர்கிறது. ஒரு மன்னருடைய குழந்தை வெறுமனே அறிவாளியாக மட்டும் இருப்பதோடு அல்லாமல் ஒரு மிகுந்த ஒரு பலசாலியாகவும் ஒரு வீரனாகவும் இருக்க வேண்டும் இருப்பதற்காக அவருக்கு போர்க்கலைகளையும் கற்பிக்கிறாங்க. அவர் எவ்வளவு இந்த ஆன்ம கலைகளையும் இந்த அறிவியல் கலைகளையும் எவ்வளோ ஆர்வத்தோடு கற்றுக்கொண்டாரோ அந்த குழந்தை அதே மாதிரி அந்த போர்க்கலைகளையும் கற்றுக்கொண்டு ஒரு முழுமையான ஒரு இளவரசனுக்குரிய அத்தனை தகுதிகளையும் பெற்று அது வளர்ந்து ஒரு நல்ல நிலையை எய்துகின்றது. அந்த குழந்தைக்கு வந்து இளவரசு பட்டம் கட்டக்கூடிய தருணம் வந்துவிட்டது என்று மன்னர் நினைக்கும் காலையிலே ஒரு நாள் வந்து அந்த இளவரசு அந்த குழந்தைக்கு வச்சிருக்கக்கூடிய பேருமே அந்த இறைவனுடைய பேர் தான், வீதி விடங்கர். வீதி விடங்கர் அப்படிங்கிற பேர் வந்து இன்னொரு காரணம் சொல்லுவாங்க. அந்த ஊரில் பரவை நாச்சியாரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் ஒருவரை ஒருவர் விரும்பி மணம் முடிக்கக்கூடிய காலகட்டத்திலே எனக்காக நீ வந்து பரவை நாச்சியாரிடம் தூது செல் என்று தனது தோழ தோழராகிய இறைவனையே வந்து பணிக்கின்றார். இறைவனோ வன்தொண்டராகிய நமது தோழர் சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக அந்த வீதிகளிலே நடந்து, அதாவது இறைவன் வந்து காலடி தொட்டு நடந்த ஊர்கள் என்று ரெண்டை சொல்லுவாங்க. ஒன்று வந்து திருவாரூர், இன்னொன்று மதுரை. மதுரையில் வந்து அவர் விறகு சுமப்பவராக தம்மை வெளிப்படுத்தி கொண்டு அங்கே ஒரு திருவிளையாடலை புரிந்தார். அதற்கடுத்தபடியாக திருவாரூரிலே அவர் நடந்த அவருடைய இறைவனுடைய பாதங்கள் பட்ட பெருமைக்குரிய அந்த ஊர். அந்த அவ்வளவு பெருமைகள் மிக்க ஊரில் அந்த வீதி விடங்கருங்கிற பேரை இவருக்கு வச்சுருக்கிறாங்க அந்த குழந்தைக்கும். அந்த இளவரசு பட்டக்கூடிய அந்த காலங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறப்ப த வந்து வீதி விடங்கருக்கு ஒரு எண்ணம் வருது அந்த இளவரசருக்கு, நாம் போய் இன்றைக்கு வந்து திருவாரூர் கோவிலில் போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனது குதிரை ரதத்தை எடுத்துக்கொண்டு, ரெண்டு குதிரைகள் பூட்டிய ரதத்தை எடுத்துக்கொண்டு அவர் வந்து செல்றார். அப்போ போகிறப்போ அந்த நகரத்து மக்கள் எல்லாம் அவரை நின்று வணங்கி அவருக்கு வந்து மலர் தூவி அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் எழுப்பி அவரை வரவேற்று அந்த சொல்லக்கூடிய வீதி அத்தனையிலுமே மக்கள் வந்து வெள்ளம் போல குவிந்து தங்களது இளவரசரை போற்றியும் புகழ்ந்தும் பாடியும் ஏற்றியும் அது மாதிரி வந்து அவரை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இவரும் அந்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு அந்த தனது ரதத்தை வந்து நடத்தி சென்று கொண்டிருக்கின்றார். அப்பொழுது வந்து இறைவனுடைய திருவிளையாடலோ என்னவோ, இல்லை இறைவன் இவருக்கு மிகப்பெரிய சோதனை கொடுக்க வேண்டும் என்று எண்ணினாரோ என்னவோ, பசுவோடு வந்து கொண்டிருந்த ஒரு சிறு கன்று ஒன்று எவருடைய பார்வையிலுமே படாமல், அப்போ என்னுடைய திருவிளையாடல் தானே, இவ்வளவு கூட்டம் இருக்கிறப்போ யாருடைய கண்களிலும் படாமல் அந்த சிறு கன்று ஓடி வந்து இந்த இளவரசன் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த தேர் சக்கரத்தினுடைய அந்த சக்கரத்திலே தனது உடலை செலுத்தி கொண்டது. அந்த உடலை செலுத்தோடு அந்த தேர் சக்கரம் ஏறி இறங்குடனே அந்த சிறு கன்று உடல் சிதைந்து தனது உயிரை விட்டு விட்டது. இவர் என்ன நடந்தது என்று பார்த்து பார்க்கறதுக்குள்ளே அந்த துன்பியல் சம்பவம் வந்து நடந்து முடிந்து விட்டது. உடனே இவர் வந்து மனம் பதை பதைத்து கீழே இறங்கி, ஐயோ நான் என்ன பெரிய பாவம் பண்ணிட்டேன், ஒரு பசுவின் கன்றினை நான் வந்து எனது சக்கரத்தால் ஏற்றி அதனுடைய உயிரிழப்புக்கு காரணமாகிவிட்டேனே, நான் ஒரு அகந்தை கொண்ட மனிதனாக இருப்பேனோ, அதனால தான் நான் வந்து இறைவனுடைய ஆலயத்துக்கு செல்லும் பொழுது ஒரு பணிவாக நான் பாதங்களை இந்த பூமியிலே பதித்து நடந்து சென்று இறைவனை கண்ணுற வேண்டும் என்ற எண்ணமில்லாமல் எனது மன்னர் பெருமை பரம்பரையுடைய செருக்கை நான் காட்டுவதற்காக நான் அந்த தேரில் வந்தது ஒரு பெரிய தவறாக போச்சோ, அதனால தான் இந்த வந்து கன்று வந்து உயிர் இழந்து விட்டது என்று பலவாறாக அந்த இளவரசர் வந்து கலங்கி அழுது மனம் வெதும்பி நிற்கின்றார். அப்போ மந்திரிகள், அவர் கூட வந்தவங்க, அந்த மக்களில் வந்து மூத்தவர்கள் எல்லாரும் போய் சொல்கிறாங்க, இளவரசர் நீங்கள் கலங்க வேண்டாம், உண்மையிலேயே வந்து ஒரு பசுவினுடைய கன்றினை உயிரிழக்க செய்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய பாவம் தான், அதற்கு நாம் கழுவாய் தேடிக்கொள்ளலாம். நீங்கள் ஒன்று இந்த இந்த கன்றின் மேல் ஏற்றிய செயலை தாங்கள் மனமறிந்தோ அல்லது வேறு ஏதோ நோ துர்நோக்கத்தோடு நீங்கள் செய்யவே இல்லை, நீங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த கன்றினுடைய ஆயுள் முடிந்ததுனால அது வந்து உங்களுடைய தேர் சக்கரத்திற்குள்ள இடையை சிக்கி அந்த உயிரை இழக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. ஆனால் நீங்கள் மனம் கலங்க வேண்டாம், வருந்த வேண்டாம், வெதும்ப வேண்டாம் பலவாறாக அந்த இளவரசருக்கு வந்து ஆறுதல் கூறிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் அந்த இளவரசர் ஆறுதலுக்கு அவர் மனம் கலங்கி நிற்கின்ற வேளையில் அந்த பசு ஓடி வருது. அந்த கன்றினை தொலைத்த பசு ஓடி வந்து தன்னுடைய கன்றினுடைய சிதைந்து போன உடலை பார்த்து கதறி அழுகின்றது. அது வந்து அந்த சொல்கிறாரு சேக்கிழார் பெருமான், இந்த மாதிரி வந்து இந்த என்னோட வந்து என்னுடைய மடியில் நீ பால் கறக்கும் பொழுது எனக்கு மனமும் உடலும் பூரித்து புலகிக்குமே, எனக்கு இவ்வளவு பெரிய இன்பத்தை கொடுத்து எனக்கு பிறந்து நான் உன்னை கண்டு மிகுந்த மகிழ்ச்சியுற்று இந்த பிறவிக்கே பெருமை சேர்த்தது என்று உன்னை நான் வளர்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் இதை மாதிரி வந்து உன்னுடைய ஒரு கன்று இளம் உடலை இந்த மன்னருடைய மகன் வந்து இந்த மாதிரி ஏற்றி கொண்டு விட்டானே, இந்த அநீதியை கேட்பதற்கு இந்த நாட்டிலே ஆட்களே இல்லையா என்று கதறி அழு அழுகின்றது. அப்போது அந்த மனுநீதி சோழருடைய நாட்டிலே அந்த திருவாரூரிலே ஒரு வழக்கம் ஒன்று உண்டு. என்னவென்று சொன்னால், அந்த கோயில் முன்னால் வந்து ஒரு ஆராய்ச்சி மணி ஒன்று கட்டப்பட்டிருக்கும். அந்த அரண்மனைக்கு முன்னாடி வந்து ஒரு ஆராய்ச்சி மணி ஒன்று கட்டப்பட்டிருக்கும். ஏதாவது ஒரு குறைகளால் பாதிக்கப்பட்ட மக்கள், இந்த குறைகள் எனக்கு நிவர்த்தி அடைய மாட்டேங்குது, என்னால் இவர் இவர் எனக்கு இவர்களாம் துன்பம் விளைவிக்கிறாங்க, எனக்கு இந்த குறைபாடு இருக்குது, இந்த மன்னருடைய ஆட்சியில் எனக்கு இந்த அநீதி நிகழ்ந்திருக்கின்றது என்று சொன்னால் அந்த ஆராய்ச்சி மணியை அடித்தால் உடனே மன்னருடைய கவனத்திற்கு அவருடைய குறைபாடுகள் உடனே கொண்டு செல்லப்பட்டு நிவர்த்தி செய்யப்படும். ஆனால் பாருங்க, அதிர்ஷ்டவசமாக இந்த மனுநீதி சோழர் ஆட்சி தொடங்கிய காலத்திலிருந்து அந்த நாட்டு மக்களுக்கு எந்த விதமான குறைவும் இல்லாததால் அந்த ஆராய்ச்சி மணியானது அதுவரை அடிக்கப்படவே இல்லை. அந்த வரலாறு வந்து திருவாரூர் முழுவதும் பெருமையாக பேசப்படக்கூடிய வரலாறு. நமது மன்னருடைய ஆட்சியில் யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படியே அந்த மன்னருமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறார். நம்ம ஆட்சியில் யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் வாழ்ந்து இந்த ஆராய்ச்சி மணி அடிக்க தேவையே இல்லாமல் இருக்கிறது மகிழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இப்படி ஒரு ஆராய்ச்சி மணியுடைய சத்தம் கேட்ட உடனே மன்னருடைய மனம் விதிர் விதிர்த்து விடுகிறது. என்னடா அது, யாருக்கு என்ன நாம் குறை வச்சுட்டோம், நம்ம நாட்டில் வந்து என்ன நீதி குறைவான செயல்கள் நடந்து விட்டது, யாருக்கு எந்த பாதிப்பு நிகழ்ந்து விட்டது, மனம் பதைத்து அந்த மந்திரிகளை மிகுந்த கோபத்தோடு பார்க்கிறார். பாருங்க, உங்களுடைய ஆட்சியுடைய லட்சணம், நான் வந்து அரசு செய்து கொண்டிருக்கின்றேன், எனக்கு நீங்கள் மக்களுடைய தேவைகளையும் அவர்களுடைய குறைகளையும் என்னிடம் கொண்டு வந்து சேர்த்து அதற்கு உடனடியாக நிவாரணம் தேடி தருவதானே உங்கள் பணி. அப்படி உங்களுடைய பணியிலே நீங்கள் கோட்டை விட்டதால் இன்றைக்கு யாரோ ஒருத்தர் வந்து தனது குறை நிவர்த்தியாகாமல் நீதி கிடைக்காமல் இந்த ஆராய்ச்சி மணியை அடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டதே என்று மனம் கலங்கி விரும்பி தனது அரண்மனையை விட்டு வெளியே வருகின்றார். பார்த்தா அங்கே அந்த தாய் பசுவானது அப்படி அழுத கோலத்தோடு நின்றுக்கிட்டு இருக்குது. என்னப்பா ஒரு பசு வந்து இந்த ஆராய்ச்சி மணி அடிக்குன்னு சொன்னால் அந்த பசுவுக்கு அநீதியை இழைத்தவர்கள் யார் அப்படி சொல்லி அந்த பசுவினுடைய பின்னாடியே போகிறாங்க. போனால் அந்த நகரத்தினுடைய நடுவிலே சாலையிலே தனது மகன் ஓட்டி சென்ற தேரினால் அந்த பசுவுடைய கன்று அடிபட்டு இறந்து கொடுக்கக்கூடிய அந்த கொடூரமான காட்சியை பார்க்குறார். பார்த்த உடனே அவருக்கு வந்து நெஞ்சம் கலங்கி வெடிக்க சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. ஏன்னா மிகப்பெரிய ஒரு சிவனடியாரவர், சிவனுடைய பக்தர், நீதி நெறி தழு தவறாமல் தனது ஆட்சியை நடத்த வேண்டும் என்று நூறு சதவீதம் மனப்பூர்வமான ஒரு உறுதி பூண்ட ஒரு மாமன்னர். அப்பேற்பட்ட ஒரு மன்னருடைய மகனே ஒரு புனிதமான ஒரு பசுவினுடைய கன்றினை தனது தேர்காலில் ஏற்றி கொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது என்று அவர் மனம் கலங்கி தனது மகனை பலவாறாக கடிந்து கொள்கின்றார். இது மாதிரி வந்து இப்படி ஒரு பெரிய பாவத்துக்கு ஆளாக்கிட்டே அந்த பசுவினுடைய உடலிலே எவ்வளவு பெரிய ஒரு புண்ணியமான தெய்வங்களும் ஆத்மாக்களும் தேவர்களும் முனிவர்களும் உறைந்து வாழ்கின்றார்கள் தெரியுமா? அந்த இறைவனுக்கு செய்யக்கூடிய பூஜைக்குரிய பொருட்களெல்லாம் கொடுக்கக்கூடியதல்லவா இந்த ஆவினம். அப்பேற்பட்ட ஒரு ஆவினத்தை அவருடைய கன்றை ஏற்றி கொண்டு எந்த கழுவாயுமே கிடையாது, நான் என்ன செய்வேன் என்று மயங்கி நிற்கின்ற பொழுது அந்த மந்திரிகள் அவருக்கும் அந்த மாதிரி ஒரு ஆலோசனை கூறுறாங்க. மன்னரே, இது வந்து ஒரு விலங்கினம் தான் இறந்தது, அது புனிதமான பசு தான், ஆனால் அது வந்து ஐந்தறிவு கொண்டது தானே, ஒரு ஆறறிவு உள்ள மனிதருக்கு வந்து நாம் வந்து உயிருக்கு தீங்கு விளைவித்து விட்டால் அதற்கு விசாரணை முறை வேறு, அதற்கு கொடுக்கக்கூடிய நடைமுறை தண்டனைகள் என்பது வேறு. ஐந்தறிவுள்ள ஒரு விலங்கு, அதுவும் மன்னர் வந்து வேண்டுமென்றே இளவரசர் அந்த கன்றின் மேலே அந்த தேரை ஏற்றி அதை மரணத்துக்கு காரணமாக ஆகவில்லை. அந்த கன்று விளையாட்டாக துள்ளி வந்து விழுந்து தன்னையும் அறியாமல் அந்த தேர்காலிலே பட்டு இறந்ததற்கு நமது இளவரசரை எப்படி பொறுப்பாக்க முடியும்? ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானத்தோடு யோசித்து இதற்கு என்ன பரு பரிகாரம் இருக்கின்றது அப்படி சொல்லி பாருங்கள் அப்படின்னு சொன்னால் அங்கே உள்ள அந்த சில அறிஞர்கள் வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு பசுபதிக்கு நாம் காரணமாகிவிட்டால் ப இறந்த பசுவுடைய தோலை எடுத்து நம்ம மேலே மூடிக்கிட்டு அந்த பசுவினுடைய மந்தை வந்து அதை கம் நம்ம மேய்க்கணும். அந்த பசுவோட பசுக்கள் வந்து அந்த புல்வெளியில் மேயிறப்போ நாம் வெயிலே நின்று பாதுகாக்கணும். அதை அது மழையில் நனைஞ்சால் நாமளும் மழையில் நனையணும். அந்த க கன்றுகளையும் பசுக்களையும் தங்களது குழந்தைகளைப் போல பாதுகாத்து வந்தால் இந்த பசுவை கொன்றதற்குரிய குற்றத்திற்கு பரிகாரமாகும் அப்படின்னு சொல்லி அந்த அறிஞர்கள்லாம் மன்னர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஒரு பரிகாரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. மன்னர் அதை உடனடியாக மறுத்து விடுகின்றார். நீங்கள் சொல்லக்கூடிய நீதி என்பது சாதாரண மனிதர்களுக்கான நீதி. ஆனால் நான் இந்த நாட்டையே ஆளக்கூடிய மன்னன், இந்த தப்பை செய்துவிட்டு குற்றத்தை செய்துவிட்டு இங்கே இருக்கக்கூடியவன் இந்த நாட்டை ஆள்வதற்காக என்னால் உருவாக்கப்பட்ட எனது மகன். அப்போது சாதாரண மனிதர்களுக்குரிய நீதி எங்களுக்கு எப்படி வந்து சரியாக வரும்? எனவே இந்த கன்றினுடைய மரணத்திற்காக அந்த தாய் பசு கதறி அழுவதைப் போல எனது மகனும் தேர்காலில் விட்டு இடரப்பட்டு அவன் வந்து இறப்பதை கண்டு இறந்ததை கண்டு நானும் அந்த பசுவைப் போல மகனை இழந்து கதறி அழுவதுதான் அந்த பசுவிற்கு செய்யக்கூடிய பரிகாரம். இதுதான் ராஜநீதி. சாதாரண மனிதருக்குரிய நீதி வந்து எனக்கு கிடையாது. நான் வந்து எந்த வகையிலும் நீதி த தவறாதவன், நிறை வழுவாதவன் என்ற பெயர் வந்து எனக்கு வேண்டும். அதுதான் கடவுள் எனக்கிட்ட கட்டளை என்று சொல்லி பக்கத்தில் இருக்கிற மந்திரியை கூப்பிட்டு ஒரு ஆணையிடுறார். நீ உடனே என்ன பண்ணுற அப்படின்னு சொன்னால், எனது மகனை வந்து படுக்க வை, படுக்க வைத்து இதே தேரை ஓட்டி கொண்டு எனது மகன் மேல் செலுத்தி அவனை உயிரை எடுத்து விடு, இதுதான் அவனுக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த மந்திரி வந்து மனம் நொந்து விடுகின்றார். இப்பேற்பட்ட ஒரு பெரிய துயரத்தை மன்னர் நமக்கு கொடுக்கிறார் என்று சொல்லி, இல்லை மன்னா சற்று சிந்திச்சு பாருங்கள், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறார். இல்லை இல்லை, இந்த தண்டனையிலேருந்து நான் எந்த கா காரணத்தை கொண்டும் மாற்ற மாட்டேன். எனது மகனாக இருக்க போய் இவன் இந்த தண்டனைக்கு உள்ளாகித்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டளையை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிடுறார் மந்திரிக்கிட்ட. உடனே மந்திரி என்ன பண்ணுறாரு, இந்த பாவத்திற்கு நான் ஆளாக மாட்டேன். இரவ இளவரசனை நான் வந்து என் நான் ஓட்டி கொண்டு போகிற தேரால் நான் போய் அவரை கொன்று அந்த பழிபாவத்துக்கு, மன்னனை கொன்ற பழிபாவத்துக்கு நான் ஆளாக மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் உடனே அவர் அவரும் இறந்து விடுகிறார். அந்த இடத்துல அந்த செயலை செய்ய முடியாது, ஆனால் மன்னனுடைய கட்டளையை மீறிய பாவம் எனக்கு வந்து சேரக்கூடாது என்று சொல்லி தனது உயிரையே விட்டு விடுகின்றார்.
அப்போ மன்னருக்கு வந்து அது இரட்டை சோகமாகி விடுகின்றது. என்ன, தனது மகன் ஒரு பசுவினுடைய கன்றை வந்து கொன்று விடுகின்றான். அந்த பசு தன்னிடத்திலே வந்து ஆராய்ச்சி அடைத்து முறையிடு முறையிடுகின்றது. அந்த குற்றத்திற்கே நாம் என்னமோ கழுவாய் தடவில்லை. அதற்குள்ளாக மந்திரி வேறு தனது உயிரை தியாகம் பண்ணிவிட்டார். அப்போ அந்த மந்திரியுடைய உயிர் தியாகத்துக்கும் நாம தானே காரணமாயிட்டோம், அவர் உயிர் பிரிவதற்கும் அப்படின்னு ஒரு துக்கத்தினுடைய உச்சிக்கே போய்விடுகின்றார். உச்சிக்கே போயிட்டு பரவாயில்லை, நான் என்னால் முடிந்தவரை ஒரு கழுவாய் எனது மகன் அந்த கன்றினை கொன்றதற்கு எனது மகனை நான் தேர்காலை விட்டு ஏற்றி கொன்றுவிட்டு எனது கட்டளையை நிறைவேற்ற முடியாத காரணத்தால் தானே இந்த மந்திரி தனது உயிரை விட்டார். ஆனால் அதற்கு காரணமாக நான் என்னுடைய உயிரையும் மாற்றிக் கொள்வேன். அப்போ எவ்வளோ பெரிய உயர்ந்த உள்ளம் பாருங்க. நம்ம இன்றைக்கெல்லாம் பார்க்குறோம் வந்து இன்றைக்கு வந்து நீதி அனைவருக்கும் பொதுவானது, சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொன்னாலும் அதிகார வலிமை படைத்தவர்கள் சட்டத்தை எப்படி தங்களுக்கு சாதகமாக வளைத்து கொண்டு இன்றைக்கு உலா வருகிறார்கள் என்ற செய்தி வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு காண கிடைக்கின்றது. வறியவர்களுக்கு ஒரு சட்டம், எளியவர்களுக்கு ஒரு சட்டம், பணக்கா பணம் படைத்தவர்களுக்கு ஒரு சட்டம், அதிகாரத்தை தங்களது கையிலே வைத்திருப்பவர்களுக்கு சட்டம் என்ற சட்டம் வளர்ந்து கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சாதாரண மனிதனுக்குரிய சட்டத்தை விட ரொம்ப கொடுமையான சட்டமும் தண்டனையும் தான் அரச குலத்திற்கு உண்டு என்று இந்த மாதிரியான ஒரு சபதம் எடுத்து அதை நிறைவேற்றும் துணிகிறார். தனது மகனை வந்து அந்த தெருவில் படுக்க சொல்கிறாரு. மிகுந்த மகிழ்ச்சியோடு அந்த போய் படுத்துறார். அந்த இளவரசர் போய் மிகுந்த மகிழ்ச்சியோடு, சரி நாம் வந்து ஒரு மிக மன்னிக்க முடியாத எந்த ஒரு அது என்ன சொல்கிறது, அதற்கு வந்து பரிகாரத்துக்கு உட்படாத ஒரு பாவத்தை நாம் செய்து விட்டோம். அப்போ நமது தந்தை கூறுவது போல இதே இதே இந்த கன்று இறந்த இதே தேர்காலிலே நானும் மாட்டி எனது உயிரை மாய்த்து கொள்வது தான் இந்த நாட்டு மக்களுடைய நீதிக்கும் எனது தந்தைக்கும் சாந்தியை அளிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி அவர் படுத்துறார். படுத்த உடனே மன்னர் வந்து வேகமாக தனது மனதை கல்லாக்கி கொண்டு அந்த தேர் சக்கரத்தை எடுத்து கொண்டு போய் அந்த குழந்தை மேலே விட்டு அந்த இளவரசரை வந்து அந்த பிராணத்தியாகம் செய்யக்கூடிய அந்த செயலை வந்து செய்து விடுகின்றார். செய்துவிட்டு தானும் கீழே இறங்கி தனது உயிரையும் மாய்த்து கொள்ள துணிகின்ற பொழுதுதான் மேலிருந்து வானத்திலிருந்து உமாதேவி இடப்பக்கமாக கொண்டு இடவாகனத்தில் ஏறி முனிவர்களும் தேவர்களும் சிவகணங்களும் ஒன்று கூட இறைவன் வந்து நேரடியாகவே காட்சி கொடுத்துறார். இறைவனுக்கு வந்து அந்த மனுநீதி சோழருக்கு காட்சி கொடுத்து, மன்னா உனது நீதி திறத்தை நாம் வந்து ரொம்ப மெச்சுறோம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க இறந்து கிடக்கக்கூடிய கன்றுக்கும் இறந்து கிடந்தக்கூடிய இளவரசருக்கும் அவர் ரெண்டு பேருக்குமே வந்து உயிரை திரும்ப கொடுத்து அவர்கள் அவர்கள் அந்த கன்று தனது தாயினுடைய மடியிலே போய் பால் குடித்து இன்புறவும் இறந்து கிடந்த மகன் வந்து மன்னரை தாழ் பணிந்து அவரை தழுவிக்கொள்ளவும் அங்கு உள்ள அனைவருமாக நேருக்கு நேராக காட்சி கொடுத்தவருக்கு மனக்கண்ணிலே மட்டுமே தாம் பார்த்து மகிழ்ந்த சிவபெருமான் தனது கணங்களோடும் இடப்பக்க உமாதேவியோடும் கொடுத்த காட்சியை வந்து ஒரு உடம்பெல்லாம் புலகமடைந்து அதை காணக்கூடிய ஒரு வாய்ப்பினையும் பெற்ற அந்த இறைவனை வணங்கி பெரும் பேறு பெற்றார்கள் என்பது இந்த வரலாற்றின் மூலமாக தெளிவாகின்றது. அப்போது சட்டம் என்பது ஆளுவோருக்கு வந்து இன்னும் அதிகமாக இறுக்கமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய நீதி வந்து பிறருக்குரிய நீதியை விட கடுமையான தண்டனைகளை பெறக்கூடியதாக நீ நீதியாக இருக்க வேண்டும் என்று இந்த ஒரு நீதி கதையை நமக்கு வந்து உணர்த்துகிறது. இந்த புராணம் வந்து நமக்கு உணர்த்துகின்றது. இன்றைக்கும் நீங்கள் திருவாரூர் கோயிலுக்கு போனீங்கன்னு சொன்னால் அந்த மனுநீதி சோழ தனது தேரை ஓட்டி வரக்கூடிய அந்த சிலையை வந்து ரொம்ப அற்புதமாக செய்திருப்பாங்க. அந்த வரலாறை வந்து அந்த கல்வெட்டிலே வடித்து வைத்திருப்பார்கள். நாம் இந்த காலத்தில் சட்டத்தை வளைக்கக்கூடிய வேலைகளை செய்பவர்களை பற்றியில் இந்த புராணத்த காலத்தை ஒப்பிட்டு கொண்டால் நாம் இன்னும் போக வேண்டிய தொலைவு ரொம்ப இருக்கின்றது என்பது இன்று இதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பா ஒரு ஒரு படிப்பினை. இதை இந்த புராணத்தை கேட்கின்ற அனைவருமே என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் சட்டத்தின்படி ஒழுகணும். நம்மை அறிந்தோ அறியாமலோ நாம் வந்து சட்டத்திற்கு புறம்பாக ஒரு பிழை செய்துவிட்டால் அதற்குரிய தண்டனையை ஏற்றுக்கொள்வது தான் மறுமையிலே மறுமையிலே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நன்மையாகும். அவரே அந்த மன்னரே மகனை ஏற்றி கொள்கிற பிறகு சொல்கிறாரு, இந்த பசுவின் கண்டனை கொண்ட அந்த பாவத்தை அவன் வந்து இந்த பிரிவிலே போக்கிறட்டும், இந்த பிரிவில் அது கூட தண்டனை அனுப்பிச்சாங்கன்னா அடுத்த பிரிவில் வந்து ஒரு புனிதமான ஆத்மாவாக பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தனது பாவத்தை அடுத்த பிரிவுக்கு கொண்டு போக வேண்டாம் என்ற அடிப்படையில் அந்த தண்டனை கொடுக்குறார். அதனால் இது ஒரு அற்புதமான புராணம். இது நல்ல ஒரு நீதியை சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இதை வந்து கவனமாக கேட்டிருக்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.